குழந்தைங்க வாயில விரல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி சின்ன குழந்தைங்க வாயில விரல் வைக்கலனா தான் வந்துட்டு ஃபீல் பண்ணணும். வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதை பத்தி கவலைப்பட வேண்டிய சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்றாங்க. அதாவது சின்ன குழந்தைங்க வாயில விரல் வச்சு அடிக்கடி வந்து அவங்க விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. இதனால பேரண்ட்ஸ் வந்துட்டு வாயில விரல் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறது. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கையில இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வாய்க்குள்ள போயிடும், இல்ல அதுவே ஒரு ஹேபிட் ஆயிடும், இல்ல தெத்துப்பல் வந்துடும். இந்த மாதிரியான பல ரீசன்ஸ்க்காக வந்துட்டு பேரண்ட்ஸ் என்ன குழந்தை வாயில விரல் வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறதுக்கான காரணம் இருக்கு. ஆனா அப்படி வந்து நீங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 6 மாத காலம் வரைக்கும். ஸோ ஒரு 6 மாத காலம் வரைக்கும் இந்த மாதிரி வாயில விரல் வைத்து விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நிறைய நன்மைகள் இருக்கு. அதுல நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி வாயில விரல் வைக்கிறது மூலியமா தான் ஷேப், சைஸ், ஸ்மெல் இதெல்லாமே வந்து அவங்க வந்து டெவலப் பண்றாங்க. அதாவது குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் இது மூலியமாகவும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. பிறந்த குழந்தைங்களுக்கு ஆப்வியஸ்லி எந்த ஒரு வார்த்தையும் தெரியாது, எந்த ஒரு உருவமும் அதனுடைய டெஃபினிஷன் தெரியாது. இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு சில விஷயங்கள் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் தான் அவங்க இந்த மாதிரி கட்டை விரலை வாயில வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோன். அதாவது குழந்தை பிறந்த உடனேயே அழணும், அழகுனா தான் தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது வாயில விரல் வைக்கலனா தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்பர் 1 இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோன். நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரெயினுக்கும் பாடிக்கும் இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன் இது மூலியமா தான் ஸ்டார்ட் ஆகுதா. இதை வந்து ஒரு மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு டெவலப்மெண்ட் அவங்க வாயில விரல் வைக்கிறது மூலியமா தான் ஆரம்பிக்கப்படுது. நம்பர் 3, இது அவங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட்டையும் ஒரு சூதிங்னஸையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு விதத்துல வந்துட்டு கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த வகையில 1 மந்த்ல இருந்து 6 மந்த்ஸ், அதாவது பிறந்த குழந்தையில இருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்குனே ஒரு செல்ஃப் கம்ஃபர்ட் அப்படின்றதே வந்து வாயில விரல் வைக்கிறதுல தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்ஃபர்ட்டையும் அந்த சூதிங்னஸையும் பிரிச்சு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு certified newborn care specialist சொன்ன ஒரு பதிவை தான் நான் வந்து உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அந்தந்த வயசுல அந்தந்த விஷயங்கள் அளவுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறது சரிதான். ஆனா 4 மாதத்துல இருந்து 6 மாதம் வரைக்கும் இது வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 6 மாதத்துக்கு மேல அவங்க ஸ்டில் வந்துட்டு வாயில விரல் வைக்கிறத வந்து கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா அப்போ நீங்க வந்து அதை கன்சிடர் பண்ணி என்ன மாதிரி அதை வந்து தடுக்கலாம் அப்படின்றத நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கேட்டுட்டு கூட நீங்க வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பிறந்ததுல இருந்து ஒரு 6 மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேப்ல குழந்தைங்க வாயில விரல் வச்சு விளையாடுறாங்கன்னா தாராளமா விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.